Hi friends, welcome back to Tamil Mani Channel. இன்றைக்கி சிம்பிளாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் ஒரு sidesh தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு நல்லா பழுத்த தக்காளியாக நாட்டு thakkali எடுத்திருக்கேன். நாட்டு தக்காளியில் செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் 4 thakkali எடுத்துகிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நடுவில் உள்ள அந்த ஒரு தடிமனான பகுதி இருக்கும், அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து மூடி போட்டு வெயிட்டு போட்டுக்கலாம். வெயிட்டு போட்டு 3லேருந்து 4 விசில் விட்டுக்கலாம். நான் 3 விசில் விட போகிறேன். இப்போ இது வேகட்டும். அதுக்குள்ளே மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கசகசா ஒரு டீஸ்பூன் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம குக்கர் விசில் வந்து ப்ரெஷர்லாம் இறங்கிடுச்சு. thakkali நல்லா வெந்திருக்கும் பாருங்கள். இப்போ இதில் உள்ள தண்ணியை வடிச்சிட்டு தக்காளியை வந்து சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே விட்டுறலாம். சூடு கம்ப்ளீட்டாக ஆறுன பிறகு இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மைய பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. இதை நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம இதுலேருந்து வடிகட்டி வச்ச தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு பட்டை, அன்னாசிப்பூ, கிராம்பு ஒரு 3 இது சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். நல்லா பொரிஞ்சு வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். வெங்காயத்தை நல்லா வதக்கின பிறகு ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து ஒரு 10 செகண்டு கிண்டி விட்டுடலாம். இப்போ காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்குறோம். அதனால் ஒரு 6-7 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது காரம் வந்து கம்மியாக இருக்கும், அதனால நான் 6-7 சேர்க்குறேன். காரம் அதிகமாக இருந்தால் 4 இல்லை 5 அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். வேறு எந்த காரமும் சேர்க்கலை. 4-5 பூண்டு பல்ல தோல் உரிக்காமல் தட்டி சேர்த்துருக்கேன். இப்போ இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு வந்து நல்லா வதங்கி வாசனை வரும், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த thakkali விழுதை இது கூட சேர்த்து கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் கசகசா பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி கழுவி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுற போகிறோம். கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு வெயிட்டு போட்டு 2 விசில் விட்டு இறக்கணுன்னா ரொம்பவே அருமையான thakkali kuruma சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ மூடி போட்டுட்டு வெயிட்டு போட்டுக்க போகிறோம். 2 விசில் விட்டுக்கலாம். இப்போ 2 விசில் வந்து ப்ரெஷர்லாம் நல்லா இறங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. நல்ல மணமாக இருக்குங்க. ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ மணமாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட கொஞ்சமாக மல்லித்தழையை மட்டும் தூவி இறக்கிட்டோன்னா அவ்வளோதாங்க. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, ஊத்தாப்பம் எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.